A costruire i ponti con il dialogo, con l'incontro, unendoci tutti per essere un solo popolo, sempre in pace.
May we all build bridges with dialogue and encounter, so that we can all be one people, all in peace.
Grazie a Papa Francesco.
Thank you, Pope Francis, for all the
Saint Peter பெசிலிக்காவுடைய பால்கனியிலிருந்து வாடிக்கனிலிருந்து காட்சியளிக்கிறார் புதிய போப். அமெரிக்காவை சேர்ந்த ராபர்ட் பிரிவோஸ்ட் என்பது இவரது பெயர். இவர் போப் லியோ ஃபோர்டீன் என அழைக்கப்படுவார். புதிய போப் தோன்றி கத்தோலிக்க மக்களுக்கு காட்சியளிக்கும் காட்சியை நாம் பார்க்கிறோம். போப் பிரான்சிஸ் மறைவிற்கு பிறகு புதிய போப் தேர்ந்தெடுப்பதற்காக கார்டினல்கள் ஒன்று கூடி இன்று இரண்டாவது நாளாக புதிய போப்பை தேர்ந்தெடுத்துள்ளனர். நூற்றி முப்பத்தி மூணு கார்டினல்கள் வாக்களித்து பெரும்பான்மை வாக்குகளை பெற்று தற்பொழுது ராபர்ட் பிரிவோஸ்ட் புதிய போப்பாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டதை அறிவிக்கும்படியாக சிஸ்டைன் தேவாலயத்திலிருந்து சிம்னியிலிருந்து வெள்ளைப்புகை வெளியேற்றப்பட்டது. கூடியிருந்த லட்சக்கணக்கான.